வணக்கம். ஏற்கனவே ஜிஎஃப்ஆரை பற்றி ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டோம் தமிழில். அதனுடைய தொடர்ச்சி இது. ரூல் நம்பர் பதினாறு, அதாவது ஃபைன் அபராதம் அந்த மாதிரி போடுறது, கம்பவுண்டிங் ஃபீ. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லாம் வந்து சில நேரங்களில் கம்பவுண்டிங் ஃபீ போடுற மாதிரி, அதாவது ஒரு தப்பு சின்ன சின்ன குறைகள் இருந்தாங்கன்னா அது கிரிமினல் ஆக்ஷனோ அல்லது மற்ற இந்த மாதிரி லீகல் ஆக்ஷன் எடுக்காமல் கம்பவுண்டிங் ஃபீன்னு சொல்லுவாங்க. அதை ஒரு ஃபீஸாக கட்டி க்ளோஸ் பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணுற டிபார்ட்மெண்ட்டுக்குரிய ரூல் இது. ஒரு அத்தாரிட்டிக்கு ஃபைன் இம்போஸ் பண்ணுறதுக்கு பவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு பொறுப்பு என்னென்னா, எல்லா கேஸஸையும் தரவாக செக் பண்ணி வேற ஒரு ஃபைன் இஷ்யூ பண்ண வேண்டியிருக்குன்னா கட்டாயம் அதை ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி செக் பண்ணி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுற மட்டும் இல்லை, அந்த ஃபைனை ரியலைஸ் பண்ணி கவர்மெண்ட் அக்கௌண்ட்டுக்குள்ளே ரெமிட் பண்ணுறதுனுடைய பொறுப்பு அந்த எந்த அத்தாரிட்டிக்கு அதிகாரம் இருக்கோ அவங்களுடைய முழு பொறுப்பு. அவங்க எனக்கு ஃபைல் வேலை நான் பார்க்கலன்னா சொல்ல முடியாது. They have to check all the cases thoroughly and fine எங்கே இஷ்யூ பண்ணணுமோ அவங்க அதை வந்து பண்ணி ஆகணும். இதுதான் அந்த ரூலுடைய அடிப்படை இது. ஓகே, சப்போஸ் நீங்கள் ஃபைன் போட்டதோ இல்லை ரெவன்யூவை ரீஃபண்ட் பண்ணுற சூழ்நிலை வரும் சில நேரம். எப்படி வரும்? ஒன்று, ஃபைன் அதிகமாக போட்டாங்கன்னா ஹையர் அத்தாரிட்டிஸ், அதாவது அப்பலேட் அத்தாரிட்டிஸ்கிட்ட இருந்து அதை குறைக்க சொல்லி ஆர்டர் வரலாம், கோர்ட்டிலேருந்து குறைக்க சொல்லி ஆர்டர் வரலாம். இல்லை ஒரு எரர் நம்ம போட்டதே தப்புங்க மாதிரி அவங்க கொடுத்த அப்பீலை வச்சு இவர் இவருடைய அதிகாரத்துக்குள்ளே பண்ணுறதுக்கு இருந்தாலும் செய்யலாம். பட் ரீஃபண்ட் பண்ணுறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கோ அவங்க அப்ரூவல் வாங்கிக்கிட்டு தான் பண்ணணும். அது மட்டும் இல்லை, அந்த அப்படி ரீஃபண்ட் பண்ணுற சூழ்நிலை வரும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் வந்து ஒரு பணத்தை திருப்பி கொடுக்குறோம். இது வந்து ரீஃபண்ட்னா அப்போ பணம் எப்போ வந்தது முதல் அதை செக் பண்ணணும், கரெக்டாக எவ்வளோ வந்தது. அப்போ இதெல்லாம் வேணும்னா என்ன தேவை? ஃபைலில் கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி, வரலாறு, அது என்ன நடந்ததுங்கிறத ஒன்றும் விடாமல் கரெக்டாக இருக்கணும். நார்மலி இந்த மாதிரி விஷயங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டில் ஃபார்மேட் போட்டிருப்பாங்க. அது அந்த கரெக்டாக அதை என்ட்ரி போட்டாலே அது சரியாக வரும். அது போக நீங்கள் ஃபைல்லையும் ஃபைன் போட்ட நேரம் எவ்வளவு எவ்வளோ வந்திருக்கு, ரெமிட் பண்ணியாச்சு எல்லாம் இருக்கும். இப்போ சப்போஸ் அதை வந்து ரீஃபண்ட் பண்ணுற சூழ்நிலை வருது, ஒரு பகுதி ஏதோ குறைச்சிருக்கிறாங்க, அது கொஞ்சமாக இப்போ மீதியை ரிட்டர்ன் பண்ண வேண்டியிருக்குன்னா அதை தரவாக செக் பண்ணிவிட்டு அந்த வந்ததுலேருந்து இப்போ கொடுக்குற ஸ்டேஜ் வரைக்கும் இடைப்பட்டு எப்போயுமே பணம் கொடுக்கல. அதாவது செகண்ட் டபுள் ரீஃபண்ட் ஆயிடக்கூடாது, ரெண்டு தடவை ரீஃபண்ட் ஆயிடக்கூடாது. வராத பணத்தை நம்ம ரீஃபண்ட் பண்ணோம்னு ஆயிடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஏன் இந்த இதை ப பக்காவாக சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து கேஷ் பேசிஸ் பேர், அதாவது டபுள் என்ட்ரி. இந்த புக் கீப்பிங் படித்தவங்களுக்கு, அக்கௌண்டன்சி படித்தவங்களுக்கு தெரியும் புக் கீப்பிங், அதாவது டியூ ட்ரான் அந்த மாதிரி டியூ பெய்டு அந்த மாதிரி வரும்.
ஸோ அந்த மாதிரி இல்லை கவர்மெண்ட் அக்கௌண்ட் வர்றதை எழுதணும், போகிறதையும் எழுதணும், அவ்வளோதான். எது வர வேண்டியிருக்குன்னு பார்த்து எழுதுறதுங்கிறது வந்து வர வேண்டியது என்ன, அதையும் ரிசீவபிள், பேயபிள், பெய்டு, ரிசீவ்டு இந்த மாதிரிலாம் போடுறது வந்து டபுள் என்ட்ரி. ஸோ அதுக்குரிய ஃபார்முலாலாம் இருக்குது. நம்ம அது இந்த ஸ்கோப்பில் கிடையாது, அது ரிலேட்டட் பாடம் நம்ம பேசையில் அதை பேசலாம். ஸோ இப்போ அதனால் இப்போ அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து கட்டாயம் இப்போ ஒரு இன்னார்ட்டேருந்து வந்தது அப்படின்னா அது அவருக்கு கிரெடிட் கொடுத்து டெபிட் என்ட்ரி ஏதாவது ஒன்று இருக்கும், இல்லாமல் அது க்ளோஸே ஆகாது. ஸோ அப்போ அந்த கனெக்டிங் என்ட்ரி வச்சு அதை பிடிச்சிக்கலாம். இங்கே கேஷ் பேசிஸில் அது கிடையாது, நீங்கள் தான் செக் பண்ணணும் எப்போ வந்ததுன்னு. ஸோ ரீஃபண்ட் பண்ண போகையில் கண்ணை மூடிட்டு வராத பணத்தை ரீஃபண்ட் பண்ணிடக்கூடாது. வந்த பணத்தையே செகண்ட் டயர், அதாவது ஏற்கனவே ரீஃபண்ட் பண்ண திருப்பியும் பண்ணிடக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த கேஸை தரோவாக பணம் வந்த நாள்லேருந்து உள்ளதை தரவாக செக் பண்ணிட்டு தான் ரீஃபண்ட் பண்ணணும். கண்ணை மூட்டு பண்ணுறதுல ரிஸ்க் அதிகம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கும். ஸோ அந்த ரிலேட்டட் ஃபைல்லாம் கம்ப்ளீட்டாக பார்க்காம நீங்கள் பண்ண முடியாது. நார்மலி இந்த மாதிரி ரெவென்யூவோ ஃபைனோ போடுறதுக்கெலாம் வந்து ரெஜிஸ்டரும் மெயின்டைன் பண்ணுவாங்க ஃபார்மேட்டில். இப்போ கம்ப்யூட்டரைஸ் பண்ணால் கம்ப்யூட்டரைஸ்டு ஃபார்மேட் இருக்கும். நீங்கள் அதில் தரவாக செக் பண்ணிட்டு தான் அதை செய்யணும், கண்ணை மட்டும் செய்ய முடியாது. This is அந்த சர்டிஃபிகேட்டை கேட்பேன். பிஓ வந்து அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் வந்து இது ஏற்கனவே இது வசூலான இந்த செலானில் வசூலாச்சு, இந்த இதில் கட்டியிருக்கிறோம், இதில் ஏற்கனவே இது ரீஃபண்ட் ஆகலை, இதுதான் பண்ணுறோம், இது போக மீதி வசூலை விடணும், அந்த மாதிரி சில சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்காக செக் பண்ணி ஆகணுங்கிறது இந்த ரூல். மிஸ்லேனியஸ் இதர டிமாண்ட்ஸ், டிமாண்ட்ஸ்னால் கேட்பு, கேட்க வசூல் பண்ணுற கேட்குறது. பொதுவாக அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸ் இதெல்லாம் இந்த பொறுப்புகள் எல்லாமே அந்த கன்சர்ன் அத்தாரிட்டி யாருக்கு அதிகாரம் இருக்கோ இம்போஸ் பண்ணால் அவங்க பொறுப்பு. இதை தவிர்த்து அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கும் பொறுப்பு இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து இதை வர வேண்டியது, லோக்கல் ஃபண்ட்லேருந்து வர வேண்டியது, இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து டிபார்ட்மெண்டல் அத்தாரிட்டி நேரடி தொடர்பை காட்டிலும் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் தரவை பார்த்துக்கணும். ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வர வேண்டிய ரிலேட்டடாக கம்யூனிகேஷன் அது ஒரு காப்பி வந்து அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கும் போயிடும். அவங்க அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கணும், வருது வரலங்கிறத சொல்லி தேவோட ப்ராப்ளம். இது அவங்களுடைய பொறுப்பு. ஸோ அதை ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு டிபார்ட்மெண்ட் அத்தாரிட்டி போய் சண்டை போடல. பட் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுவார், வந்தது வரலதுங்க வரலங்கிறத வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லுவார். இது வர வேண்டியிருக்கு, இந்த மாதிரி இது இன்னும் வந்தது வரல என்னன்னு நீங்கள் பாருங்கன்னு அவங்க சொல்லணும். அது வந்து அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருடைய பொறுப்பு. இது வந்து rule number seventeen, remission of revenue. சில நேரங்களில் வந்து ஹையர் அத்தாரிட்டிஸ் வந்து ஒரு பணம் அரசுக்கு வர வேண்டிய வருமானம் அது வந்து அதை குறைச்சி இவ்வளோ வேண்டாம் இதை குறைச்சிக்கலாங்கிற மாதிரி இவங்க இவங்க அசஸ் பண்ணுறவங்க வந்து அதிகமாக போட்டிருக்காங்கன்ட்டு குறைக்கலாம். அந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. கோர்ட்டு வந்து ஆர்டர் போட்டு குறைக்க சொல்லலாம். இந்த மாதிரிலாம் செய்யும்போது அதுக்கு யாருக்கு அதிகாரம் கொடுத்துருக்குறாங்களோ அவங்களுடைய சாங்ஷன் இல்லாமல் அது செய்ய முடியாது. ஸோ அப்படிங்கும்போது ஒரு ஒரு அரசாங்கத்துக்கு வருமானம் ஒரு டிமாண்ட் போட்டிருக்கிறாங்க, அது இல்லை இப்போ குறைக்க வேண்டியிருக்கு அப்படின்னா போட்டு டிமாண்ட் போட்டாச்சு, ஆனால் கெட்டுறாங்க இல்லை கெட்டு கெட் கெட்டலை டிஸ்பியூட்டில் இருக்குது. இப்போ ஃபைனலாக வந்து மேலேருந்து அதுக்குரிய அதிகாரம் உள்ளவங்க உத்தரவு போடாமல் அதை மாற்றக்கூடாது. சரி, இவருக்கே செல்ஃப் அதிகாரம் இருக்குது, ஒரு அவரே வந்து அதிகாரின்னா அவர் ரீசன் கொடுத்துட்டு பண்ணணும், அவ்வளோதான். அப்படின்னா என்ன அர்த்தம், யாருக்கு அமௌண்ட் அந்த அரசாங்கத்துக்கு வர வேண்டிய பணத்தை இல்லை இது தேவை, இது குறைச்சிக்கல கூட தேவையில்லை தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கோ அவங்களுடைய உத்தரவு இல்லாமல் அரசுக்கு வர வேண்டிய தொகையை குறைக்கக்கூடாது. அதுதான் ரெமிஷன் ஆஃப் ரெவென்யூ. அபேண்டன், அதான் இந்த ரெவென்யூ வேண்டாம், இது தப்பு, இது தப்பாக அசஸ் பண்ணியிருக்காங்கன்னு முடிவு பண்ணுறதும் அதுக்குரிய அதிகாரம் உள்ளவங்க தான் செய்ய முடியும், எல்லோரும் பண்ண முடியாது. இது ஒன்று. சில நேரம் அபேண்டன் ஆஃப் ரெவென்யூ எப்படி வரும்னா, ஒருத்தர் மேலே ஒரு டியூ போட்டு ஆர்டர் போட்டு what ever reason ஃபைனோ ஏதோ போட்டுருக்குறாங்க, ஆளே செத்து போயிட்டாருன்னு வைங்க, அவருடைய ரிலேட்டட் யார்ட்டையாவது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருந்தால், அதாவது அவருடைய சொத்து இருக்குது வசூல் பண்ண முடியும்னு எதாக இருந்தால் தான் இருக்க முடியும். இல்லைன்னா வந்து அதை வந்து அபாண்டன் பண்ணி தான் ஆகணும். மற்றவங்க யார் யார் இருக்காங்கன்ட்டு சம்மந்தம் இல்லாதவங்களாம் போய் இம்சை பண்ண முடியாது இந்த சிவில் கேசஸில். ஸோ அப்படி இடத்துல அதை வந்து இட்டு அதை அபாண்டன், அதாவது விட்டுறல, விட்டு கொடுக்குறது. அதுக்கு அதிகாரம் உள்ளவங்க தான் செய்ய முடியும், எல்லாரும் செய்ய முடியாது. அது அப்போ அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் டெலிகேஷன் ஆஃப் பவர்ஸ், அதிகார பகிர்வு அப்படின்னு சொல்லி போட்டு ஆர்டர் போட்டிருப்பாங்க, எந்த லெவலில் யார் செய்யலாம்னு இருக்கும், அதுபடி தான் அதை செய்யணும். அது டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மாறுபாடு. பொதுவாக department head, secretary of the government of India, head of the department, இவங்களுக்கெல்லாம் வந்து நார்மலாக ஃபுல் பவர் இருக்கும். கீழ் நிலையில் அவங்க யார் யாருக்கு என்ன அளவு, கமிஷனருக்கு எவ்வளவு, இல்லை டைரக்டருக்கு எவ்வளோ அதிகாரம், டெப்டி டைரக்டருக்கு எவ்வளோ அதிகாரம், டெப்டி கமிஷனருக்கு எவ்வளோ அதிகாரம்னு சொல்லி போட்டு வைப்பாங்க. அதுபடி அவங்களுக்குள்ள வச்சுக்கணும். இல்லை அதுக்கு மேலே உள்ளது மேலேருந்து அதிக அதிகாரிகிட்ட வந்து உத்தரவு வாங்கிட்டு தான் செய்யணும். இதுதான் இதனுடைய கணக்கு. இது போக இந்த இப்போ ரெமிஷன் ஆஃப் இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதாவது ரெவன்யூவே விட்டு கொடுக்குறது, அரசுக்கு வர வேண்டிய வருமானத்தை விட்டு கொடுக்குற சூழ்நிலை பண்ணுறது வந்து ரூல் பதினெட்டு மூலம் பண்ணுறதுனால பத்தொம்போது ரூல் என்ன சொல்லுதுன்னா, ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி உள்ள பிரி அதுக்கு முந்தைய நிதியாண்டு, இப்போ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்குரிய காலகட்டத்தில் அந்த மாதிரி எந்தெந்த கேஸு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ரிலீஃப் கொடுத்துருக்கோம், அதாவது அரசு வருமானத்தை குறைச்சிருக்கோம், எந்தெந்த கேஸ் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விட்டு கொடுத்துருக்கோம், இதையெல்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டு ஆடிட் ஆஃபீஸுக்கு அனுப்பணும். எதுக்காக? அவங்க அதெல்லாம் செக் பண்ணுவாங்க, சரியாக ரூல் படி தான் பண்ணியிருக்காங்களா, நியாயமாக பண்ணியிருக்காங்களா, எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அது அதுக்காக சரி, அப்போ ஆயிரம் ரூபாக்குள்ளே பண்ணதை கண்டுக்காம விட்டுலாமான்னா ஸ்டேட்மெண்ட்டில் கொடுக்க வேண்டாம், நீங்கள் ரெக்கார்ட் பக்கா வைக்கணும். எதுக்காக ரிலீஃப் கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்கு வந்து ரெக்கார்ட் பக்காவாக இருக்கணும். அதையும் ஆடிட் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. அவங்க எல்லாத்தையும் பார்க்க தான் செய்வாங்க. இந்த மாதிரி பொதுவாக கவர்மெண்ட் ரெவன்யூ வந்து விட்டு கொடுக்குறதுங்கிறது வந்து தரவாக பார்ப்பாங்க ஆடிட்டில் வந்து. ஸோ அதனால் அது ரூல் பத்தொம்போதுல ஒன்று வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறத பற்றி இருக்குது. பத்தொம்போது ரெண்டு சப்ரூல், அதனுடைய உட்பிரிவு ரூல் வந்து எதனால் என்ன சூழ்நிலையில் இந்த வருமானத்தை அரசு விட்டு கொடுத்தது, இந்த அதிகாரிகள் எதுக்கு விட்டு கொடுத்தாங்கன்னா சக்க சூழ்நிலைகள், கோர்ட் ஆர்டரு இல்லை இந்த மாதிரி மேலதிகாரத்துலேருந்து ஆர்டர் வந்தது, அதாவது ஹையர் அத்தாரிட்டிஸ் அவங்கள்ட்ட இருந்து இந்த காரணத்துக்காக வந்ததுன்னு சொல்லி காரணத்தை எழுதி வச்சுருக்கணும், அதையும் கொடுக்க வேண்டும். இதை வச்சு ஆடிட்டும் செக் பண்ணுவாங்க. என்னென்னா கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டியதை வந்து நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லலை, நியாயமாக தான் நிறுத்துங்க, அதில் ஒன்றும் குறைபாடுகள் இல்லை, தவறுகள் இல்லை, தவறான வேலைகள் அதில் எதுவும் இல்லைன்னு பார்க்குறதுக்காக ஆடிட்டு செக் பண்ணுவாங்க. இதுக்காக அதை பண்ணுறது. இப்போது இந்த மாதிரி ஜிஎஃப்ஆரை பற்றி கொஞ்சம் பேசியிருக்கிறோம். ஜிஎஃப்ஆரில் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் ரெவன்யூ. இதில் அடுத்து இந்த இருபது இருபத்தொன்று ரிலேட்டடில் கொஞ்சம் ஏற்கனவே நான் வந்து ஸ்டாண்டர்ட்ஸ் ஆஃப் ஃபைனான்ஷியல் ப்ரொப்ரைட்டின்னு முதல்ல சொல்லிட்டேன். அதாவது நிதியை மேலாண்மை செய்யும்போது எந்த மாதிரி உயர்தரமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பேசிட்டோம். இனி வரக்கூடிய வேளை மற்றதை பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த ஜிஎஃப்ஆர் கேட்டவங்க வந்து ப்ரொக்யூர்மெண்ட், அதாவது பர்ச்சேஸ் ரிலேட்டட் இதில் தான் அவங்க கன்சன்ட்ரேஷன் இருக்கும். ஆனால் எல்லாத்தையுமே, அதாவது அது மட்டும் போட்டால் அது முழுமை பெறாது. அது அந்த பாடம் வரையில் தரவாக ஜெம்மை பற்றி, அதாவது கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் எல்லாத்தையுமே நம்ம பேசலாம். டெண்டரை பற்றி, கொட்டேஷனை பற்றி, அதெல்லாம் இனி வர்ற வீடியோக்களில் அந்த சம்மந்தப்பட்ட சாப்டரில் தெளிவாக அதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.